ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் மருதாணி போடலாமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். கர்ப்பிணி பெண்கள் மருதாணியை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் சுத்தமான மருதாணியை, அதாவது இயற்கையான வடிவத்தில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். ரசாயனங்கள் உள்ளதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சந்தையில் கிடைக்கும் இந்த ரசாயன கலவை மருதாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த நிறத்தை கொடுக்கலாம். ஆனால் இதனால் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கடைகளில் விற்கிற இந்த மருதாணி வகைகளை வாங்கி பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச வர வீட்டு பக்கத்தில் இல்லை கடைகளில் கிடைக்கும் மருதாணி இலைகளை வாங்கி அரைத்து அதை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் இயற்கையான கிடைக்கும் இந்த மருதாணி வகைகளை பயன்படுத்துறதால உங்களுடைய மனசு புத்துணர்ச்சி பெறும். நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மருதாணியை நீங்கள் கைகள் மற்றும் கால்களில் தடவுவதால் உங்களுடைய கால் வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும். சிலருக்கு மருதாணி போடுவது தளர்வை ஊக்குவிக்க உதவும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.